வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். 3 வாரங்களுக்கு போதுமான எரிபொருள் இருப்பு உள்ளது, ராஜகருணா தெரிவிப்பு. எரிபொருள் நிலைய உரிமையாளர்களை திட்டமிட்டு மீள வாகன வரிசையை ஏற்படுத்தியுள்ளார்கள், அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ குற்றச்சாட்டு. மத கலாச்சார மறுமலர்ச்சியை உருவாக்குவதற்கு தலதா உற்சவம் ஒரு வாய்ப்பு, ஜனாதிபதி கருத்து. முன்னாள் அமைச்சர்கள் மீதான குற்றச்சாட்டுகளுக்கு காஞ்சன விஜயசேகர பதில். தற்போதைய ஆட்சியாளர்கள் நாட்டு மக்களின் கருத்துக்களை செவிமடுக்க வேண்டும், நாமல் ராஜபக்ஷ ஆலோசனை. சட்டவிரோத ஆயுதங்களை செயலிழக்கச் செய்யும் பணியை JVP காரியாலயத்திலிருந்து முதலில் ஆரம்பிக்க வேண்டும், சம்பிக்க ரணவக்க கருத்து. முஸ்லிம்களிடையே தீவிரவாத சித்தாந்தங்களை பரப்ப முயற்சி, முளையிலேயே கிழித்தெறிவோம், பொது பாதுகாப்பு அமைச்சர் எச்சரிக்கை. இலங்கைக்கு வந்த இந்திய ராணுவம் அமைதிப்படையா கொலைப்படையா, பிரிட்டோ பெர்னாண்டோ ஆவசம். சிங்கள தலைவர்கள் எந்த கட்சியைச் சேர்ந்தவராக இருந்தாலும் குற்றமிழைத்த படையினரை பாதுகாக்கின்றார்கள், ஸ்ரீநேசன் MP சாடல். முதல்வர் வேட்பாளராக ஸ்ரீதரன் MP வந்தால் நாடாளுமன்ற உறுப்பினராக வர தயார், சுமந்திரன் MP அதிரடி. மண்சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிப்பு. எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் தற்போதுள்ள எரிபொருள் இருப்பு இன்று திங்கட்கிழமை காலை வரை மாத்திரமே போதுமானதாக இருக்கும் என்ற விநியோகஸ்தர்களின் கூற்றை இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் மறுத்துள்ளது. நாட்டில் 3 வாரங்களுக்கு போதுமான எரிபொருள் இருப்பு உள்ளதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தலைவர் TJ Rajakaruna தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற போதே அவர் இதனை கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாடு முழுவதும் இன்று 1581 முன்பதிவுகளை பெற்றுள்ளோம். ஆகஸ்ட் மாதம் இறுதி வரை எரிபொருளுக்கான முன்பதிவுகளை செய்துள்ளோம். நாட்டில் எரிபொருளுக்கு பற்றாக்குறை நிலவ வேண்டுமானால் அதன் இருப்பு முடிய வேண்டும், அல்லது எரிபொருளை முன்பதிவு செய்வதற்கான நிதி பிரச்சினை இருக்க வேண்டும். இந்த சிக்கல்கள் எதுவும் தற்போது இல்லை என்று அவர் மேலும் தெரிவித்தார். நாட்டில் எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளமையால் மீண்டும் எரிபொருள் நிலையங்களில் வாகனங்கள் வரிசையில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கின்றனர். எனினும் அனைத்து எரிபொருள் நிலையங்களுக்கும் தேவையான எரிபொருள் தொடர்ச்சியாக எந்தவிதமான தடையுமின்றி விநியோகிக்கப்படுகின்றது. எரிபொருள் நிலையத்தின் உரிமையாளர்களை திட்டமிட்டு இவ்வாறானதொரு நிலைமையை உருவாக்கியுள்ளார்கள் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ குறிப்பிட்டார். கடந்த ஒரு சில நாட்களாக எரிபொருள் நிலையங்களில் வாகனங்கள் நீண்ட வரிசையில் காத்திருப்பது காணக்கூடியதாக உள்ளது. இதன் அடிப்படையில் மீண்டும் நாட்டில் எரிபொருளுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதா என்று ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பிய போது அமைச்சர் இதனை தெரிவித்தார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், நாட்டில் எரிபொருளுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளமையால் மீண்டும் எரிபொருள் நிலையங்களில் வாகனங்கள் வரிசையில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கின்றனர். எனினும் அனைத்து எரிபொருள் நிலையங்களுக்கும் தேவையான எரிபொருள் தொடர்ச்சியாக எந்தவிதமான தடையுமின்றி விநியோகிக்கப்படுகின்றது. எவ்வாறாயினும் மாத இறுதியில் எரிபொருள் விலை அதிகரிக்கலாம் என்பதற்காக ஒரு சில எரிபொருள் நிலையங்களில் வரிசைகள் உருவாகியுள்ளன. ஊடகங்கள் மற்றும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் நாட்டில் எரிபொருளுக்கு பற்றாக்குறை நிலவி வருவதாக பொதுமக்களை அச்சுறுத்தி வருகின்றனர். சில பகுதிகளில் எரிபொருள் பற்றாக்குறை ஏற்பட்டமை தொடர்பில் தெரிய வந்ததை அடுத்து விரைந்து அந்த பிரச்சினைக்கு தீர்வு காணப்பட்டது. எனினும் தற்போது எந்தவிதமான சிக்கலும் இல்லை. அவசியமான எரிபொருள் எம்மிடம் உள்ளது. கடந்த அரசாங்கங்களில் அமைச்சு பதவியை வகித்தவர்கள் மற்றும் அவர்களுடன் தொடர்புடையோருக்கு சொந்தமான பல எரிபொருள் நிலையங்கள் உள்ளன. இவை நாட்டு மக்கள் நன்கு அறிவார்கள். எரிபொருள் நிலையத்தின் உரிமையாளர்கள் திட்டமிட்டு இவ்வாறானதொரு நிலையை உருவாக்கியுள்ளார்கள். எரிபொருள் கூட்டுத்தாபனத்துடன் இந்த விடயம் தொடர்பில் கலந்துரையாட உள்ளோம். எரிபொருள் கூட்டுத்தாபனம் பொதுமக்களுக்கான சேவையை வழங்கும் நிறுவனமாகும். மக்களின் பெரும்பான்மை ஆணையை பெற்றே அரசாங்கம் செயல்படுகின்றது. ஏனைய சிறு குழுக்களின் செயல்களை கண்டு அச்சங்கொள்ள தேவையில்லை என்றும் அவர் தெரிவித்தார். இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்டண சூத்திரத்தின்படி அப்போதைய அரசாங்கங்களின் அமைச்சரவை அமைச்சர்கள் நீதிமன்ற தீர்ப்புக்கு அமைவாக செயல்படவில்லை என்ற குற்றச்சாட்டுகளுக்கு முன்னாள் மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் கஞ்சன விஜயசேகர பதிலளித்துள்ளார். தனது எக்ஸ் கணக்கில் பதிவொன்றை வெளியிட்டு முன்னாள் அமைச்சர் இதற்கு பதிலளித்துள்ளார். தற்போதைய அரசாங்கத்துடன் தொடர்புடைய சில தனிநபர்கள் கூறும் குற்றச்சாட்டுகள் தவறானவை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் அங்கீகரிக்கப்பட்ட கட்டண சூத்திரத்தை முந்தைய அரசாங்கம் செயல்படுத்துவதை தடுக்கும் வகையில் பெட்ரோலிய விநியோகஸ்தர்கள் சங்கம் 2022ஆம் ஆண்டில் உயர் நீதிமன்றத்திடமிருந்து 2023ஆம் ஆண்டில் மேன்முறையீட்டு நீதிமன்றத்திடமிருந்தும் உத்தரவுகளை பெற்றதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இருப்பினும் உயர் நீதிமன்றம் 2024 ஆகஸ்ட் 30 அன்று அந்த உத்தரவை ரத்து செய்து ஒரு உத்தரவை பிறப்பித்தது. மேலும் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் இந்த உத்தரவை எவ்வாறு செயல்படுத்துவது என்பது குறித்த வழிமுறைகளையும் கோரி மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சு சட்டமா அதிபர் அலுவலகத்திற்கு ஒரு கடிதத்தையும் அனுப்பியதாக முன்னாள் அமைச்சர் கஞ்சன விஜயசேகர எக்ஸலத்தில் பதிவிட்டுள்ளார். 16 வருடங்களுக்கு பிறகு நாட்டின் பௌத்த மக்களுக்கு வாய்ப்பை வழங்கிய மகாநாயக்க தேரர்களுக்கு நன்றி தெரிவித்த ஜனாதிபதி, தங்கள் வாழ்வில் எப்போதாவது ஒரு நாள் தலதா மாளிகையை வழிபட வேண்டும் என்பது இந்த நாட்டின் பௌத்த மக்களின் எதிர்பார்ப்பாகும் என்றும் தெரிவித்தார். நேற்று கண்டியிலுள்ள ஜனாதிபதி மாளிகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நடைபெற்ற கலந்துரையாடலில் இவ்வாறு தெரிவித்தார். நாட்டில் இழந்து வரும் நாகரிகத்தை மீட்டெடுக்கவும் மத மற்றும் கலாச்சார மறுமலர்ச்சியை உருவாக்கவும் இந்த வாய்ப்பு உதவும் என்று எதிர்பார்ப்பதாகவும் ஜனாதிபதி நம்பிக்கை தெரிவித்தார். நாட்டில் பௌத்த மறுமலர்ச்சியை உருவாக்க இந்த நடவடிக்கைகளை ஏற்பாடு செய்வதன் முக்கியத்துவத்தை சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி, புத்தாண்டின் நீட்சியாக நடைபெறும் தலதா கண்காட்சி நாட்டை புதிய திசையில் இட்டுச் செல்லும் என்ற நம்பிக்கை வெளியிட்டார். பொதுமக்களுக்காக நடத்தப்படுகின்ற தலதா மாளிகையின் சிறப்பு காட்சிப்படுத்தல் ஏப்ரல் 18ஆம் தேதி ஆரம்பிப்பதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. ஸ்ரீ தலதா பார்வை என்ற பெயரில் தலதா மாளிகை வளாகத்திற்குள் 10 நாட்களுக்கு இந்த காட்சிப்படுத்தல் இடம்பெறும். தொடக்க நாளன்று தலதா கண்காட்சியில் பிற்பகல் 3 மணிக்கு ஆரம்பமாகி பிற்பகல் 5 மணிக்கு நிறைவு பெறும். அதன் பிறகு ஏனைய நாட்களில் மதியம் 12 மணி முதல் பிற்பகல் 5:30 மணி வரையில் நடத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. தற்போதைய அரசாங்கத்தின் தலைவரும் அமைச்சர்களும் நாட்டு மக்களின் கருத்துக்களை செவிமடுப்பதில் கவனம் செலுத்த வேண்டும் என்று பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தொழிற்சங்கத்தினர், வர்த்தக சமூகம், சிவில் சமூக அமைப்புகள், இளம் தலைமுறையினர் ஆகியோரின் கருத்துக்களை செவிமடுக்காத காரணத்தினாலேயே நாங்கள் உருவாக்கிய அரசாங்கங்கள் வீழ்ச்சியடைந்தது. எனவே தற்போதைய அரசாங்கத்தின் தலைவரும் அமைச்சர்களும் நாட்டு மக்களின் கருத்துக்களை செவிமடுப்பதில் கவனம் செலுத்த வேண்டும். இந்த அரசாங்கம் பதவிக்கு வந்ததிலிருந்து எல்லா தவறுகளுக்கும் எங்கள் மீது குறை கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். தற்போதைக்கு ஏற்பட்டுள்ள எரிபொருள் நெருக்கடிக்கும் நாங்கள் தான் காரணம் என்று கூறப்போகின்றார்களோ தெரியாது என்றும் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். சட்டவிரோத ஆயுதங்களை செயலிழக்கச் செய்ய வேண்டுமாயின் அதற்கான ஆரம்ப பணியை மக்கள் விடுதலை முன்னணியின் பத்ரமுல்லை காரியாலயத்திலிருந்து ஆரம்பிக்க வேண்டும். 1980ஆம் ஆண்டு காலப்பகுதியில் அரச படைகளிடமிருந்து கைப்பற்றிய ஆயுதங்களை மக்கள் விடுதலை முன்னணி பாதுகாப்பு அமைச்சுக்கு முழுமையாக ஒப்படைக்கவில்லை என்று ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்தார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில், எரிபொருள் கையிருப்பில் எந்தவிதமான நெருக்கடியும் தற்போது ஏற்படவில்லை. எரிபொருள் விநியோகஸ்தர்களுக்கும் பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்துக்கும் இடையில் ஏற்பட்ட முரண்பாட்டினால் எரிபொருள் விநியோகத்தில் பாதிப்பு ஏற்பட்டது. பாதாள குழுக்களின் செயற்பாடுகளுக்கு அரசாங்கம் கடந்த கால அரசாங்கங்களை குற்றம் சாட்டுகின்றது. குற்றம் சாட்டுவதை முழுமையாக ஏற்றுக்கொள்ள முடியாது. பாதாள குழுக்களின் செயற்பாட்டுக்கான ஆரம்பத்தை மக்கள் விடுதலை முன்னணியை ஆரம்பித்து வைத்தது. விடுதலை புலிகள் அமைப்பின் ஆயுதங்களில் பெரும்பாலானவற்றை பாதுகாப்பு அமைச்சு கைப்பற்றியது. மிகுதி ஆயுதங்கள் அளிக்கப்பட்டன. மக்கள் விடுதலை முன்னணி 1980ஆம் ஆண்டு கால பகுதிகளில் அரச படைகளிலிருந்து கைப்பற்றிய பெரும்பாலான ஆயுதங்கள் முழுமையாக பாதுகாப்பு அமைச்சுக்கு ஒப்படைக்கவில்லை. சட்டவிரோத ஆயுதங்களை செயலிழக்க செய்ய வேண்டுமாயின் அதற்கான ஆரம்ப பணியை மக்கள் விடுதலை முன்னணியின் பத்ரமுல்லை காரியாலயத்திலிருந்து மேற்கொள்ள வேண்டும். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் சம்பவத்தில் உண்மையை நிலைநாட்டுவதாக ஜனாதிபதி anurakumaradissanayake குறிப்பிடுவதை வரவேற்கின்றேன். தலதா மாளிகை மீது மக்கள் விடுதலை முன்னணிதான் தாக்குதல் நடத்தியது. ஆகவே அதற்கு அரசாங்கம் நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கோர வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். வல்வெட்டித்துறையில் இடம்பெற்ற படுகொலைகளை ஆவணப்படுத்தி இலங்கைக்கு வந்த இந்திய ராணுவப்படை பல கொலைகளை செய்துள்ளது என்று மனித உரிமை செயற்பாட்டாளர் பிரிட்டோ பெர்னாண்டோ தெரிவித்தார். நேற்று ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார்.
අවුරුදු 15යි නඩුවට තාම හයිකෝට් එක දවසක් නඩුව අහලා නැහැ.
கடற்படையினரால் கொல்லப்பட்ட 12 பேர் தொடர்பான வழக்குகள் நீதிமன்றத்திலே தாக்கல் செய்தும் இன்று வரையிலே அதை பற்றிய எந்த விதமான நடவடிக்கைகளோ விளக்கங்களோ எடுக்கப்படாமல் அந்த கோவைகள் எல்லாம் நீதிமன்றத்திலே ஒரு பக்கத்திலே கிடப்பிலே போடப்பட்டிருக்கின்றது.
පාස්කු බෝම්බ නඩුවේ චෝදනා 23,000යි, සාක්ෂිකාරයෝ 2,000යි. දැන් නඩුව පටන් අරන් ප්‍රශ්නේ තියෙන්නේ ඉවර කරන්න තව අවුරුදු 30කින්වත් බෑ අහලා.
உங்களுக்கு தெரியும், குண்டுவெடிப்பு சம்பவங்கள் கணக்க நடைபெற்றாலும் கூட அவற்றினுடைய நடவடிக்கைகள் சிறு சிறிதாக எடுக்கப்பட்டாலும் ஒரு இறுதியான முடிவை இதுவரை எடுக்கப்படாமல் அதை அந்த கோவைகள் எல்லாம் கிடப்பிலே போட்டு இன்னும் எவ்வளவு காலம் செல்லுகின்றதோ எங்களுக்கு தெரியாது.
මේ අපරාධ නඩු ඉක්මන් කරන්න කියලා උතුරටයි දකුණටයි එකට වැඩ කරන්න බැරිද?
நாங்கள் இதை கதைச்சு பேசினால் வடக்கும் தெற்கும் இணைந்தால் இதை ஏனடியாக உடனடியாக நடவடிக்கை எடுக்க சொல்லி நாங்கள் அழுத்தத்தை கொடுக்க முடியாது.
හොඳයි, නඩු ඇහුවා කියමුකෝ. නඩුව අහලා තීන්දුවක් දෙනවා.
வழக்கை விசாரித்து அதற்குரிய தீர்ப்பை வழங்க வேண்டும்.
රතුපස්වල වතුර ඉල්ලලා පාට බහැපු මිනිස්සුන්ට හමුදාව වෙඩි තියලා 3 දෙනෙක් මැරුවා. 69කට තුවාලයි. අවුරුදු 4ක් නඩුව ඇහුවා. ඒ වෙඩි තිබ්බා කියලා සැක කරපු සියලුම හමුදා නිලධාරීන් නිදොස් කොට නිදහස් කෙරුවා.
தண்ணீர் பிரச்சனைக்காக போகின்ற பொழுது அந்த தண்ணீர் பிரச்சனையை தீர்ப்பதற்காக மக்கள் நடவடிக்கை எடுத்த பொழுது அந்த மக்களிலே முன்னுக்கு நின்றவர்கள் பலர் கொல்லப்பட்டு இதுவரையிலே எந்த விதமான தீர்வும் எங்களுக்கு கிடைக்கவில்லை.
නඩුව ඇහුවා අවුරුදු 4 මාරක්. අපි පාරේ හිටිය හැම මාසෙම කටුනායක පොලිසිය ඉස්සරහ අපිට 60 වතාවක් නඩුව අහන්න කියලා. නඩුව ඇහුවා. රොෂේන්ව මරා දැම්මයි කියලා සැක කරපු පොලිස් කාරයෝ 3 දෙනාම නිදහස්. 3 දෙනෙක් මැරුණා, රොෂේන් මැරුණා. උසාවියට හොයාගන්න බෑ. මැරුණ එක ඇත්ත. මරපු එක මොකද්ද කියලා හොයාගන්න බෑ.
இவ்வாறு பல கொலைகளிலே ஆக்கள் இறந்தது உண்மை. ஆனால் அவர்களை கொலை செய்தவர்கள் யார் என்று சொல்லி இன்னும் இனங்காணப்படவில்லை.
கிழக்கு மாகாணத்தில் உள்ள முஸ்லிம் மக்களிடையே தீவிரவாத சித்தாந்தங்களை பரப்புவதற்கான முயற்சிகள் குறித்து அரசாங்கத்திற்கு புலனாய்வு தகவல்கள் கிடைத்துள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். அரச புலனாய்வு சேவை SIS மற்றும் இராணுவ புலனாய்வுத்துறை ஆகிய இரண்டிற்கும் கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் இந்த தகவலை அவர் தெரிவித்தார். சில மத நடவடிக்கைகளுக்கான இடங்களில் நடத்தப்பட்ட கண்காணிப்பின் அடிப்படையில் குறிப்பாக சிறுவர்கள் மத்தியில் தீவிரவாத சித்தாந்தங்கள் புகுத்தப்படுவது கண்டறியப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த தீவிரவாத சித்தாந்தங்கள் இஸ்லாத்தின் போதனைகளுக்கு முரணானவை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதுபோன்ற செயற்பாடுகளில் பெரும்பாலானவை கல்முனை பகுதியிலிருந்து பதிவாகியிருக்கின்றன. இதனையடுத்து SIS மற்றும் இராணுவ புலனாய்வு பிரிவுகள் இந்த நடவடிக்கைகள் பற்றிய கண்காணிப்பை தீவிரப்படுத்தியுள்ளன. நாட்டில் மீண்டும் தீவிரவாதம் மற்றும் இனவெறி பரவுவதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். இதுபோன்ற பிரச்சினைகளை முளையிலேயே கிழித்தெறிய நடவடிக்கை எடுப்போம் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார்.
நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் வடக்கு மாகாண சபை தேர்தலில் முதலமைச்சர் வேட்பாளராக களமிறங்கினால் கடந்த பொதுத் தேர்தலில் விருப்பு வாக்கின் அடிப்படையில் இரண்டாவது இடத்தில் இருக்கும் நான் நாடாளுமன்றம் செல்வேன் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்தார். தேசிய பட்டியல் மூலம் நாடாளுமன்றம் செல்லுமாறு அழைப்பு விடுத்தால் அல்லது ஒருவர் ராஜினாமா செய்து விரட்டமாகும் பதவிக்கு நாடாளுமன்றம் செல்லுமாறு அழைப்பு விடுத்தால் அந்த பொறுப்பை ஏற்க நீங்கள் தயாராக இருக்கின்றீர்களா என்று எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
ஒன்று, அரசியல் அமைப்பில் எங்களோட நாட்டு அரசியல் யாப்பில் அரசியல் அமைப்பு குழு ஒன்றொன்று உருவாக்கப்பட்டிருக்கு. இது 17ஆம் திருத்தத்தில் கொண்டு வரப்பட்டு, 18ஆம் திருத்தத்தில் இல்லாமலாக்கப்பட்டு, திரும்ப 19ஆம் திருத்தத்தில் கொண்டு வரப்பட்டு, 20ஆம் திருத்தத்தில் இல்லாமலாக்கப்பட்டு, மீண்டும் 21ஆம் திருத்தத்தில் கொண்டு வரப்பட்ட ஒரு குழு. அதில் 10 உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அது அரசியலமைப்பில் இருக்குது. யார் யார் அந்த 10 உறுப்பினர்கள் என்பது அரசியலமைப்பிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதிலே ஒரு உறுப்பினர் பிரதான எதிர்க்கட்சி இல்லாத மற்ற எதிர்க்கட்சியில் இருக்கிற உறுப்பினர்களுடைய பிரதிநிதி. அப்படியான பிரதிநிதியாகத்தான் திரு ஸ்ரீதரன் அந்த குழுவுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறார். அந்த குழுவினுடைய பொறுப்புகள் நீதிமன்றத்திலே உயர் நீதிமன்றம், மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதிகளை நியமிப்பது, பிரதம நீதியரசரை நியமிப்பது, போலீஸ் மா அதிபரை நியமிப்பது, சட்ட மா அதிபரை நியமிப்பது, சில உயர் பதவிகள், மற்றதும் சுயாதீன ஆணைக்குழுக்களை நியமிப்பது, இது சம்பந்தமான விடயங்களிலே தான் அவர்களுக்கு பொறுப்புகள் இருக்கின்றன. சில வேளைகளிலே ஜனாதிபதி ஒருவருடைய பெயரை பிரேரித்தால் அதுக்கு அனுமதி வழங்குவது, வழங்காமல் விடுவது, அல்லது சுயாதீன ஆணைக்குழுக்களை பொறுத்தவரையிலே அவர்களே பெயர்களை ஜனாதிபதிக்கு பிரேரித்து அனுப்புவது, இதுதான் அவர்களுடைய பொறுப்பு. இதுக்கும் அரசியலமைப்பு புது அரசியலமைப்பு உருவாக்கத்துக்கும் எந்த தொடர்பும் கிடையாது.
இந்த நாட்டில் சிங்கள தலைவர்கள் என்பது வலதுசாரியாக இருந்தாலும் இடதுசாரியாக இருந்தாலும் எந்த கட்சியைச் சேர்ந்தவராக இருந்தாலும் குற்றமிழைத்த படையினரை பாதுகாக்கும் செயற்பாட்டினையே முன்னெடுத்து வருவதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற குழு ஊடக பேச்சாளரும் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான ஞானமுத்து ஸ்ரீநேசன் தெரிவித்தார். மட்டு ஊடக மையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது 58வது கூட்டத்தொடரில் வெளியுறவு அமைச்சர் விஜித கேரத் அவர்கள் குறிப்பிட்ட கருத்துக்கள் தமிழ் மக்களை பொறுத்தமட்டில் ஏமாற்றமாக அமைந்திருக்கின்றது. அதாவது அவர்கள் குறிப்பாக சொல்லுகின்ற விடயம், இந்த பொறுப்புக்கூறல் என்ற விடயம் இருக்கின்றது. இறுதி யுத்தத்தின் போது இடம்பெற்ற மனித உரிமை அவலங்கள் சம்பந்தமாகவும், காணாமல் ஆக்கப்பட்ட மக்கள் சம்பந்தமாகவும், அவர்களுக்காக என்ன நடவடிக்கை எடுக்கப் போகின்றது என்ற விடயத்திலும் பார்க்கின்ற போது அவருடைய கருத்து ஏமாற்றத்தை அளித்தது. ஏனென்றால் கடந்த காலத்தில் ஐக்கிய தேசிய கட்சியாக இருக்கட்டும், பொதுஜன பெரமுனவாக இருக்கட்டும், ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியாக இருக்கட்டும், இந்த கட்சிகள் பாதிக்கப்பட்ட மக்கள் சார்பாக செயல்படுவதை விட பாதிப்பை ஏற்படுத்திய படையினரை பாதுகாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அவர்களுடைய செயல்பாடுகள் இருந்தது. குறிப்பாக நான் சொல்லப்போனால் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் கொண்டு வரப்பட்ட பிரேரணையின் அடிப்படையில் பார்க்கின்ற போது உண்மையில் அவர்கள் சொல்லுகின்ற விடயம், இறுதி யுத்தத்தின் போது இடம்பெற்ற உண்மைகளை கண்டறிய வேண்டும். உண்மைகள் கண்டறியப்பட்டால் அதற்குரிய பரிகார நீதி வழங்கப்பட வேண்டும். பரிகார நீதி வழங்கப்பட்ட அடுத்த கட்டத்தில் மீண்டும் இந்த அனர்த்தங்கள், அழிவுகள், மனித உரிமை பேரவலங்கள் நடைபெறாமல் பாதுகாக்க வேண்டும், மக்களை, தமிழ் மக்களை பாதுகாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அந்த கருத்துக்கள் இருந்தது. அந்த கருத்துக்களின் அடிப்படையில் பார்க்கின்ற போது பொறுப்பு கூறுகின்ற விடயத்தில் அரசாங்கம் கவனமாக இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டது. ஆனால் வெளியுறவு அமைச்சர் குறிப்பிட்ட கருத்துக்களை எடுத்து பார்க்கின்ற போது அவர் உள்நாட்டு பொறிமுறை மூலமாக இந்த பிரச்சனைகளை தீர்க்கலாம் என்ற அடிப்படையிலும், OMB நிறுவனம், காணாமல் ஆக்கப்பட்ட மக்களை அணுகுகின்ற அந்த நிறுவனத்தை OMB நிறுவனம் என்று சொல்வார்கள், அதே போன்று இழப்பீட்டு நிறுவனம், இந்த நிறுவனங்கள் மூலமாக உள்ளக பொறிமுறையை பயன்படுத்தி இனப்பிரச்சினைக்கான தீர்வாக இருக்கட்டும், தீர்வென்ற விடயம் அவர்கள் சொல்லவில்லை, அந்த இறுதி யுத்தத்தின் போது இடம்பெற்ற விடயங்களை கையாளலாம் என்று சொல்லியிருக்கின்றார்கள்.
இரு மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண்சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளது. நுவரெலியா மற்றும் பதுளை மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண்சரிவு முன்னெச்சரிக்கை மேலும் நீடிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதனிடையே தொடர்ந்து பெய்து வருகின்ற பலத்த மழை காரணமாக பல முக்கிய நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. பொலன்னறுவை மாவட்டம் உட்பட மகாவலி பி வலயத்தில் பல நாட்களாக பெய்து வருகின்ற கனமழை காரணமாக பல முக்கிய நீர்த்தேக்கங்கள் மற்றும் குளங்களின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. இதன்படி கந்தளாய் நீர்த்தேக்கத்தின் 10 வான்கதவுகளும் கவுதுல்ல குளத்தின் 2 வான்கதவுகளும் திறக்கப்பட்டுள்ளன. மதுரு ஓயா மற்றும் குடா ஓயா ஆகியவை நிரம்பி வழிவதால் விவசாயிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் மழை காரணமாக பல பகுதிகளில் சுமார் 2000 ஏக்கர் நெற்பயிர்கள் அழிந்துள்ளதாகவும் கூறப்படுகின்றது. இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugammedia.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.